ஏய், இப்போ அவங்க கேட்டாங்களா அந்த கையில் அரிசி வாங்கி துண்டுன்னு?
இல்ல இதே ஒரு அண்ணன் கூட வயிற்றுல மாட்டி வச்சுக்கிறான்.
நானாடா சாப்பிட்டேன்? சாப்பிட்டு வரேன்னு கூட
சின்ன வயசுல கேள்விப்பட்ட ஒரு பாட்டு, யானை பெரிய யானை.
ஏனையா நானு ஆ
வேமா எப்பா விநாயகர் சதுர்த்தி உன்னை கடிச்சிருப்பாங்க, எப்படி எழுந்து வந்த? உன்னை கடிச்சிருப்பாங்க, எப்படி எழுந்து வந்த?
ஏய், விநாயகர் மாரி ஆக்குது நானு.
ஐயோ இரு இரு, ஒண்ணுதான் குறையாக்குது.
என்ன குறை?
இப்போ வந்துருப்பா அது கூட.
ஏய்
இப்படி புடி, ஆ அப்படி இப்படி புடி, வந்தாரு பாரு விநாயகர். எப்பா பெருமாள் கோயில் கட்டாங்களா, விநாயகர் கோயில் கட்டிருக்கிறாங்களா, சேலக்காரன் ஊரு ஊரா தேடிக்கிறாங்க.
ஏய் ஏய் ஏய்
கரெக்டாக பாய் உட்காந்து போ.
ஏய், ஒப்பற்ற தங்கை.
ஆமாங்க
ஒரே
தங்கை.
ஐயா, என்ன கால தாமதம்னு கேக்குறீங்களா?
தங்கை.
ஆமா,
உட்காருங்க.
போற.
எனக்கு
என்னடாச்சு?
தொடக்கிறேன் தொடக்கிறேன்.
படிக்கல.
எனக்கு என் முண்டாட்டிக்கு தகரகாரு,
நீ உட்காரு, நீ உட்காரு.
போட.
எனக்கு என் முண்டாட்டிக்கு தகரகாரு.
ஏய், உனக்கும் உன்னுடைய மனைவிக்கும் தகராது.
ஆ தகரகாரு
ஏய்,
தகராது.
தகராது.
உட்காருங்க.
இது தகாது, இது தகாது.
ஏ,
என்ன தகராறு தெரியுமா?
என்ன தகராது?
எல்லார் வீட்லயும் அமாவாசை இருக்குது, நம்ம வீட்டுல அமாவாசை இல்ல.
ஏய், இல்லை, அமாவாசை வேணும்னு கேட்டாங்க.
அமாவாசை வேணும்னு கேட்கறா, அடமுடிச்சு கேட்கறா.
ஏய் ஏய்,
அமாவாசை தான் அடி வேணும், அமாவாசை பிடிக்கணும்னு அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும் சொல்லினே போனாங்க.
இருக்குது அமாவாசை.
அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும்னு. எந்த அமாவாசை பிடிக்க போற?
சொல்லி சொல்லிக்கினே போனாங்க.
ஏய் ஏய்,
அமாவாசை பிடிச்சிக்கணும் வரணுன்னு சொல்லிக்கினே போனா போற வழியில ஒரு கிராமத்துல கொலைக்காரன் கொள்ளைக்காரன் பேமானி முச்சை ஊத்தி சாரா வியாபாரி, அவன் பேரு அமாவாசை ஆட்டங்குது.
அமாவாசை ஆட்டுங்க.
அவன் வேலூர் ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்து வேலிக்கத்தான் போதார் உள்ள பூந்துங்கிறான்.
வேலை பத்தொன்பதாயிரம் உனக்கு தெரியாது.
இது எனக்கு தெரியாது. நான் அந்த போதாருக்கா போய் நின்று அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும், அமாவாசை பிடிக்கணும் வந்தோம்.
ஏன்னா நீ சொல்லி போற.
ஆ அடே போலீஸ்காரர் நம்மளை தேடி மறுபடியும் வந்துட்டாங்க நினச்சிக்கின்னு போதார் உள்ள இருக்கிறவன் வெளியே வந்து என் முகத்தை நல்லா பார்த்தான்.
ஏய் ஏய், யார் உன்னுடைய முகத்தை?
ஆ பார்த்துட்டு போடு போடு போன்னு போட்டான்.
ஏ, யார உன்ன? ஏ,
ஆ ஏன் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற, என்னதான் ஏன் சொல்ல சொல்றேன்னு.
திருப்பி நீ கேட்ட, அதை கவனம் சொன்னான்.
ஆ அமாவாசை பிடிக்கிறத விட்டுடு, பிடிக்கூடாது சொல்லி போடானான்.
ஏய், அமாவாசை பிடிக்கிறத விட்டு பிடிக்க கூடாதுன்னு சொல்லி போனான்.
ம் ஆமா, பிடிக்கூடாத விட்டேன், பிடி பிடிக்கூடாத பிடிச்சிக்கினேன்.
அது பிறகு நீ என்ன செய்த? ஏய் ஏய், பிடிக்கூடாதுன்னு தப்பிச்ச சொல்லிக்கினே போனே.
பிடிக்கூடாது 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 சொல்லிக்கினே போனேன். உட்காருங்க, சொல்லிக்கினே போனேன்.
ஏய்,
சொல்லிக்கினே போனா போற வழியில ஒரு கிராமத்துல உடையாரெல்லாம் சேர்ந்து பெரிய சூளை போட்டு சூளைக்கு நெருப்பு வச்சுங்கிறாங்க.
நெருப்பு வச்சுக்கிறாங்க.
அங்க நெருப்பு வைக்கிற இடத்துல போய் நின்று பிடிக்கூடாது பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு.
பிடிக்கூடாது பிடிக்கூடாதுன்னு சொல்லிக்கிறேன்.
அடப்பாய் வருஷத்தோட வருஷம் நாங்க சூளை போட்டு சூளைக்கு நெருப்பு வைக்கிறோம், நெருப்பு வைக்கிறத பிடிக்கூடாதுன்னு சொல்றேன்னு அந்த உடையாரெல்லாம் சேர்ந்து போடு போன்னு போட்டாங்க.
சூளை போட்டு கொளுத்திங்கிற, பிடிக்கூடாதுன்னு சொல்லி அங்க நாலு போட்டு போட்டாங்க.
ஏன் அடிக்கிற, எதுக்கு அடிக்கிற, என்னதான் சொல்ல சொல்றேன்னு.
ஏய் ஏய் ஏய்,
அடப்பாயி பிடிக்கூடாத விட்டுடு, நல்லா தீப்பற்றி என்ன சொல்லி போடுறாங்க.
விட்டுடு, தீப்பற்றி எறியணும் சொல்லு அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஆ பிடிக்கூடாத விட்டேன், நல்லா தேறி புடிச்சிக்கினேன், நல்லா ஏறினும் நல்லா ஏறணும் சொல்லினே போறேங்க.
ஏய் ஏய், நல்லா எறியணும்னு சொல்லி போறேன்.
சைலண்ட் சொல்லிங்கன்னா போனா போற வழியில ஒரு கிராமத்துல ஒரு தெருவுல ஒரு வாடகை வீடுலாம் பத்தி இது இதுன்னு எரிஞ்சுங்குது.
ஏய் திடீர்னு பத்தி நேர்ஞ்சிங்குது.
அங்க நடுப்புற போய் நின்று நல்லா ஏறினும் நல்லா ஏறி.
ஏய் நல்லா ஏறியணும் நல்லா ஏறியணும் சொல்லிங்கிறேன்.
ஆ அந்த தெருவாரெல்லாம் சும்மா இருப்பாங்களா?
ஏய் என்ன செய்தாங்க?
அட போய் ஒரு தெருவை பத்தி எரியுது, ஆ நல்லா ஏறி சொல்றேன்ட்டு போடு போடு போன்னு போட்டாங்க.
பத்தி நேரியுகிறது. ஏய் போடு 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 போட்டாங்க. அஞ்சாவது எடுத்து வாங்கிக்கிறேன்.
ஆ அதை ஏன் அடிக்கிற எதுக்கு என்னதான் சொல்ல சொல்றேன்.
சரி, என்ன செய்த?
அட போய் நல்லா எரியதை விட்டுட்டு அழிஞ்சு போன சொல்லி போடா நாங்க.
ஏய் அவிஞ்சு போனோம்னு சொல்லிவே அவிஞ்சு போ.
ஆ ஆ அண்ணா அத்தை பிடிச்சிக்கினேன் அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம் சொல்லிக்கினே போனாங்க.
ஆ சரி. ஏய் அவிஞ்சு போனோம் அவிஞ்சு போனோம் சொல்லி போறேன்.
அங்கங்கே உதவாங்கண்ணே, என்னால் ஒன்னும் சமாளிக்க முடியல.
ஏம்மா சமாளிக்க முடியல.
ஒரு வீட்டு ஒட்டு தென்னை இருந்தது.
ஏய் ஏய்
அந்த தென்னை மலை போய் உட்காந்துன்னு அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம் சொல்லிங்கிறேன்.
அவிஞ்சு போனோம்னு சொல்லிங்கிறேன்.
ஆ அந்த வீட்டில் கல்யாணம் ஆகி ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் அப்போதான் ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்குது.
அங்கே கும்பிட்டு வந்திருக்கிறது.
அந்த குழந்தைக்கு பிறக்க சொல்ல கண்ணு தெரியாத பிறந்துட்டு அது வேலூர் சிஎம்சி ஆஸ்பத்திரி எடுத்து போய் பல லட்சம் செலவு செஞ்சு கண்ணை ஆபரேஷன் பண்ணி வந்து நடுவிட்டாண்ட உட்கார வச்சுட்டு கற்பூரம் கொளுத்துட்டு கண்ணு கட்டா உட்காராங்க போல இருக்குது, எனக்கு தெரியாது.
ஆடா பாவி, எத்துமை பல லட்சம் செலவு பண்ணி ஏய் உனக்கு தெரியாது.
அந்த தென்னை மேலே உட்காந்து அழிஞ்சு போனோம் அழிஞ்சு போனோம்னா அடப்பாவி நமக்கு ரொம்ப நாள் பொறுத்த ஆண் குழந்தை பிறந்துக்குது, அதுவும் பிறகு சொல்ல கண் தெரியாது பிறந்துச்சு.
அவிஞ்சு போனது. ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. ஏய்
இது எவனோ அழிஞ்சு போன சொல்றாங்க நினச்சிக்கின்னு உள்ள இருக்கிறவங்க வெளியே வந்து என் முகத்தை நல்லா பார்த்தாங்க.
ஏய் வெளியே வந்து பார்த்தாங்க.
பார்த்துட்டு போடு போடு போன்னு போட்டாங்க.
அங்கே கும்பிடுனாங்க.
டேய் லக்காட்டியா, அடா உங்க அம்மா டேய் வாத்தா என்ன பேசிங்கிறா, உங்க அம்மால செவுள் மேலே கொடுப்பேன்.
ஏ யார பார்த்து லக்காடி பையா செவ்வளு மேல கொடுப்ப, கை பவன் அந்த பக்கம் காட்டுறா.
அவங்க எல்லாரும் சேர்ந்து அடிச்சாங்களா, அது அதனால அந்த ஞாபகத்தில் வந்துட்டேங்க.
அச்சங்க அதே ஞாபகத்துல வந்துட்டேன்.
ஆ அடப்பாயே அழிஞ்சு போறதை விட்டுரு நல்லா தெரியும்னு சொல்லி போட்டாங்க.
ஏய் அவங்க பார்த்து விட்டுரு, நல்லா தெரியும் சொல்றேன்.
ஆ அழிஞ்சு போறதை விட்டேன், நல்லா தெரியுத பிடிச்சிக்கினேன், நல்லா தெரியணும் நல்லா தெரியும் சொல்லினே போறேங்க.
சரி. ஏய் நல்லா தெரியுத பிடிச்சுங்க, நல்லா தெரியணும் நல்லா தெரியும் சொல்லி போறேன்.
சொல்லிக்கினே போனேன்.
ஏய்
இந்த ஊர்ல இருந்து ஒரு பத்து தாய்மாருங்க ஆத்து கண்ணாண்ட போய் சவுக்கு சத்த பீராஞ்சி பெரிய சமையா கட்டி தலைமையில வச்சுக்கின்னு அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வரணும்.
ஏய் சவுக்கு கட்டி வச்சுக்கினே அண்ணாட கரையில இருந்து என்னென்ன கரைக்கு வராங்க.
காலைல இருந்து இந்த கரையில இருந்து அண்ணாட கரைக்கு போனாங்கல்ல, ஆத்துல தண்ணி இல்லை.
சரி. ஏய்
அவங்க வர சொல்ல ஆத்துல தண்ணி வந்து அந்த பத்து தாய்மார்கள் காலை வச்சாங்களா ஆத்துல, எக்க சொல்ல பாதம் தான் வந்து தண்ணி.
தண்ணி வந்துச்சு. ஆமா, பாதம்
அவங்க இறங்கி வர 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 முட்டிக்கு கனவு வந்துச்சு.
முட்டி கிடம்பு வந்துச்சு.
அப்படியே முட்டிக்கு மேல வந்து தொடைக்கு வந்துச்சு.
ஏய் தொடைக்கு வந்துச்சு.
இவங்க துணியை தூக்கினே வராங்க, தண்ணி ஏறிக்கினே வருது.
தூக்கினே வர்றாங்க, ஏறிக்கினே வருது.
மொத்த துணி இங்க இருக்குது.
இங்க இருக்கிறது
நான் இன்னாண்ட கரையில் நின்று நல்லா தெரியணும் நல்லா தெரியணும் நல்லா தெரியணும்.
நல்லா தெரியுது, நல்லா தெரியும்னு சொல்லி.
அடே நம்ம துணியை தூக்கின்னு வர்றதை பார்த்தா நல்லா தெரியும் சொல்றாங்க நினைச்சுக்கின்னு அந்த கரையில இருந்து இந்த கரைக்கு வந்தாங்க.
ஏய் இந்த கரைக்கு வந்து யாரு பையா பையா யாரா பையன் உனக்கு?
டேய் என்ன பையா பையா
யாரு பையன்?
அந்த பத்து தாய்மாருங்க.
அவங்க சொல்றாங்க உன்ன.
ஆ இதை கொஞ்சம் இறங்கி வைடா.
சரி.
நாங்க நான் ஒரு வாத்து சூத்து அறியாதவன்,
ஏய் ஏய் வாத சூத்த தெரியாத வாத்து சுத்தலடா.
வாத்து சூத்து அறியாதவன் இறக்கி வச்சேனே.
ஏய் சரி.
இந்த பெருகத்து முறைங்களா என்னது அதாலே போடு போன்னு போட்டாங்க.
தொடப்ப கட்டை போட்டாங்க.
இதெல்லாம் உண்மை நினைச்சுங்கிறியா?
என்ன
நானும் சொல்லின்னு இருக்கிறேன் நல்லா காடிக்கிறேன்.
என்ன நடந்தது?
இதெல்லாம் உண்மை இல்லை. தூங்கி விழுந்து ஏந்து பார்த்தா கனவாகுது.
என்னவா இருக்கிறது?
ஆ தங்கச்சி போனா அவன் தேடின்னு போனோம்,
ஏண்டா அமாவாசை பிடிக்கணும்னு சொல்லியிருந்தாக்கா நான் கொடுத்து காட்டிருப்பேன் அமாவாசையா.
ஆமா, அமாவாசை நீ கேட்கிறேன்.
போனா
இதோ இது பாரு கரை கரைன்னு.
சரி, தங்கை, ஒப்பற்ற தங்கை, ஒரே தங்கை, என்னுடைய தங்கை பார்க்க வேண்டும்.
தங்கச்சி தேடி போனோம். ஓ
அண்ணா, உன் ஆசை தங்கை புவனேஸ்வரி பார்த்துங்கண்ணா.
வாழ்க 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 என்று மனமாற வாழ்த்துகின்றேன் தங்கச்சி.
ஆகட்டண்ணா. அண்ணா, இருந்தாலும் வீட்டில் சமையல் செய்வதற்கு சுத்தமா தண்ணீரே கிடையாதுண்ணா. அதோ தெரி குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்து வந்து உங்களுக்கு தேவையான சமையலா செய்து வைக்கிறேன்னா. நான் இப்போதே குளக்கரைக்கு போயிட்டு வரேன்.
தங்கச்சி, காலம் ரொம்ப கெட்டு போயிருக்கிறது, பார்த்து பத்திரமாக சென்று வர வேண்டும்.
என்னண்ணா? அப்படியா?
டேய், தங்கையோடு நீ உணர்ந்து
ஆகட்டண்ணா.
அப்படியா?
என்ன தங்கைக்கு
நான் போயிட்டு வரேன்.
ஐயோ ஐயோ அட பாய், நீ நல்ல கதி போவியா? அட பாய், காலம் கெட்டு போன காலம்.
என்ன?
தங்கச்சி எங்கன்னா தனியா அனுப்பிக்கிறோமா? மோசமான உலகத்துல போய் இந்த பார் ஏற்கனவே தங்கச்சி லூட்டு விட்டுக்கிறான்.
ஏய், இவன் பாத்துக்கிறான்.
ஆமா, எப்ப எப்ப பாத்துங்கிறான்.
சரி, ஏய்,
தங்கச்சியை தனியா அடிச்சுக்கிறியே, தங்கச்சி மேல எனக்கு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அது எவனா இவனை கரெக்ட் பண்ண போயிடும் பொழுது.
டேய், தன்னை நனிமையிலே சென்றிருக்கிறார் என்னுடைய தங்கை நீ.
ஓ ஆம் ஆமா.
என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பின்தொடர்ந்து பார்க்க வேண்டும்.
அயல்நாடு சென்று பட்டப்படிப்பை முடித்து தாயகம் திரும்பிய பிறகு என்னுடைய அண்ணனுக்கு பரிசம் போடுவதற்காக தாய் தந்தை இருவருமே அதிசய நாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் நாடு திரும்புவதற்குள் என்னுடைய நாட்டின் இயற்கை காட்சிகளை ரசித்துக் கொண்டே வர வேண்டும். வரி பார்த்திடக்கூடாதா பனைமரமே?
நீங்க ஒதுங்கி போறதானே ஒதுங்கி மரமே. அறிவில உனக்கு, புத்தி இல்ல உனக்கு. உன் கண்ணு என்ன வானத்துல வச்சிருக்க, கீழே பூமியில வச்சிருக்கியா? கண்ணு தெரியல. என் முண்டம் போய் எட்ட வந்துட்டாரு இப்பதான்.
எனக்கு கண்ணு தெரியலதாம்மா, ஆனா கண்ணு தெரியாத குடும்ப குருளை நான் ஒத்துக்கிறேன்.
ம்,
உனக்கு தான் கண்ணு நல்லா தெரியுதுல. ஐயோ, நான் கண்ணை பாரு, கோழி முட்டையோட பெருசு பெருசா இருக்கு. உனக்கு தான் கண்ணு நல்லா தெரியுது, நீ பார்த்து ஒதுங்கி ஓரமா போக வேண்டியதானே, நீ எதுக்குமா வந்து மோதுன?
போது வாய மூடுங்க. நான் யாரு? ஒரு பெண்ணாக பிறந்தவ. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்களாக பிறந்து விட்டா கால் கட்டவரல பார்த்து, அதாவது தரை பார்த்தா நடக்கணும் தெரியுமா?
பெண்கள் நீங்கள்
பெண்கள் நாங்கள்.
தரையை பார்த்து கால் கட்டவர்களை பார்த்து நடக்கிறீங்க, இதை நாங்க நம்பணும்.
ஆமா, நடக்கிறங்க, நம்பணும்.
கால் கட்டவர்களை பார்த்து தரையை பார்த்து நடந்ததெல்லாம் அந்த காலத்து பெண்கள், எங்க தாய்மார்கள்.
ஆ, அப்படியா?
இப்ப இருக்கிற சில பொண்ணுங்க தரையை பார்த்தா நடக்கிறீங்க.
வேற எதை பார்த்து?
எப்பா அப்படி எப்படி எப்படி தடவை, அது பேர் என்னப்பா?
நான் டச்சு போடணும்.
டச் போன். அது பேர் கூட தெரியல, என்ன பண்றது?
ம்,
Touch phone, smart phone, Android phone, iPhone, என்னென்னமோ போன் வந்துருச்சு. அதை வாங்கி இல்ல செய்தியில அதெல்லாம் சொல்றாங்க.
இதெல்லாம் பேர் தெரியுமா? இதுக்கெல்லாம் பேர் தெரியுமா உனக்கு? சொல்லுவாங்க, பேப்பர்ல போட்டாங்களாமே நேத்து. வாங்க இப்படி
ஆப்பிளி போன் வந்துக்குதுப்பா, ஆப்பிளி போன்.
இருட வாழைப்பழம் போன்ற
அவர் தூங்கி எழுந்துக்கிறான் இப்பதான் பாவம்.
ஆஹா. அப்புறம் எத்தனையோ போன் இருக்கு,
எல்லாத்தையும் வாங்கி ஏதாச்சும் ஒண்ணு கொடுத்துட்றாங்க.
ஆ
சோறு தண்ணி கூட வேணாம்.
ஆஹா.
இருபத்தி நாலு மணி நேரம் அந்த மொபைல் இருந்தா போதும். அதுல ஃபைவ் ஜி நெட்வொர்க் தெளிவா வந்தா போதும். அந்த இடத்துல வட்டம் போட்டு உட்காந்துடுறீங்க.
எதுக்கு?
எந்த நேரமும் இன்ஸ்டால போஸ்டை போட வேண்டியது, ரீல்ஸா போட்டு தள்ள வேண்டியது, நைட்டெல்லாம் வாட்ஸ்அப்ல சேட்டை பறக்க விட வேண்டியது.
அப்படியா?
வாட்ஸ்அப்ல ஏன் ஆன்லைன்ல இருக்குன்னு கேட்க போறாங்கன்னு டெலிகிராம் உள்ள புகுந்து அதுல வேற போய் மெசேஜ் பண்ண வேண்டியது.
ஆஹா, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
உனக்கா பார்த்தேன் போன வாரம் உன் போன்ல பேசுனதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து தான் வச்சிருக்கிறேன்.
ஆமா, டெலகிராமும் தெரியாது, எதுவும் தெரியாது எனக்கு. ஆஹா, வாய்ஸ் ஆ சரிங்க.
காலையில உங்க அம்மா கிட்ட கொடுக்குற மொத்தத்தையும். ஏமா அதையெல்லாம் பண்ணாலும் பண்றீங்க, போனா போகட்டும், அதையெல்லாம் கூட விட்டுடு.
ஆ ஆ வேற என்ன? வே
இந்த கேமரா வந்து மொபைலுக்கு முதல்ல பின்பக்கம் இருக்கிற வரைக்கும் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
ஆ
எப்போ செல்ஃபி கேமரா முன்னாடி கேமரா வச்சவனோ அந்த வச்சவனை மட்டும் நான் கண்டுபிடிச்சேன். ரெண்டு காலை முடிச்சு துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு எடுத்துருவான்.
கண்டுபிடிச்ச ஏன் எதுக்கு?
நாங்கெல்லாம் தான் ஆண்கள் இருக்கோம்.
ஆ
இந்த பக்கம் நிற்கிற ஒரு ஃபோட்டோ செல்ஃபி எடுக்கணும், இப்படி நின்று இப்படி ஒரு கிளிக் இப்படி ஒரு கிளிக், அவ்வளோதான் முடிஞ்சு போகுது.
ஆ
நீங்கள் பண்ணுற அலப்புறம் இருக்கு, ஐயோ ஐயோ ஐயோ, அதை சொல்லி மாள முடியாது.
ஏன்?
இந்த ரெண்டு விரலும் இப்படி வச்சுப்பாங்கண்ணா, இதுக்கு என்ன அர்த்தம் சத்தியமா அவங்களுக்கே தெரியும்.
ஆ
இதுக்கு என்ன அர்த்தம் யாருக்கு தெரியும்?
முதல்ல உங்களுக்கு தெரியுமா?
நாங்களா எடுக்கிறோம், எங்களுக்கு தெரியுறதுக்கு.
அதெல்லாம் நீங்க கேட்க அதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
எடுக்கிற உங்ககிட்ட தானே கேட்க முடியும். ஏன்னா உங்களுக்கே தெரியாது.
நீங்க யாரோ எவரோ உங்ககிட்ட எப்படி சொல்றது?
பேசுறதுக்கு நாக்குக்கு நரம்பு இல்லைன்னு சொன்னாலோ இல்லையோ தெரியல, இந்த மாதிரி செல்ஃபி கேமரா ஒன்று வரும்னு தெரிஞ்சுதான் நாக்குக்கு நரம்பு இல்லாம ஆண்டவன் படைச்சிட்டான் போல இருக்கு.
எப்படி?
இப்படி இந்த ரெண்டு விரலை வச்சுக்க வேண்டியது, இந்த நாக்கு ஒரு சொல்லிட்டு அது வர மாட்டேங்குது.
ஆ
எப்படியா
ஏங்க என்னங்க நாக்கு தள்ளுது உங்களுக்கு?
எனக்கு எங்க தள்ளுது? அந்த மாதிரி போன வாரம் ஒரு போஸ்டர் போட்டீங்கன்னா, ஐயோ நாக்கு தள்ளி குழந்தை செத்து போயிருச்சுன்னு மாலை வாங்கிட்டு போனா உயிரோட உட்காந்துங்குது.
வேற யாருக்கு?
பேய் உட்காந்துட்டு இருக்குன்னு பார்த்தா ஸ்டைலுன்னு சொல்லுது. அப்புறம் இதெல்லாம் தேவையா?
ஆமா. ஆ
இந்த ஸ்கூட்டி ஓட்டுறீங்க, பிரேக் பிடிச்சாருன்னா ஒருத்தர்னா ஓட்டுறீங்க.
ஆ வேற எப்படியா?
பிரேக் ஷூ பிரேக் லைனிங் ஸ்கூட்டியில தேயறதே கிடையாது, செருப்பு தான் தேய்க்குது. ஏன்னா இவங்க செருப்புலயே தேய்ச்சி.
போதுமாங்க, இப்படி எல்லாம் பேசுனா எனக்கு பிடிக்காது.
ஐயோ, அப்படி என்றால் அதை பற்றி நான் பேசவே மாட்டேன்.
ம் புவனேஸ்வரி.
யாருடைய பேர் என்ன? புவனேஸ்வரி.
ஆமா.
அடா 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 அடா, புவனத்தையே ஆளக்கூடியவள் புவனா என்று செல்லமாக அழைக்கலாம். புவனா, எனக்கு சுத்தி அழைச்சு பேச தெரியாது, நேரடியாகவே சொல்றேன்.
என்ன?
இதுவரையிலும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன், ஆனாலும் யார் மீதும் வராத ஒன்று உன்னை பார்த்த மறுகணமே வந்துவிட்டது.
ஒன்று என்னது அது?
நான் உன்னை மனதார காதலிக்கின்றேன். I love you so much.
காதலா? Ah.
Please give me only one kiss. ஒரே ஒரு
புவனேஸ்வரி,
எம்மா பூனைக்கறி, எம்மா பூனைக்கறி, எம்மா பூனைக்கறி,
நான் என்ன சொன்னேன் தங்கச்சி? புவனேஸ்வரின்னு நான் சொல்றேன்.
தங்கச்சி பூனைக்கறி. என் வாயில வரல விடா.
வாயில வராதே. டேய், நான் புவனேஸ்வரின்னு சொல்றேன், பூனகரின்னு சொல்றேன்.
ஓ ஆமா.
டேய் வா, தங்கையை தேடி செல்ல வேண்டும்.
ஓ ஆ
வா வா.
சின்ன பாப்பா சின்ன பாப்பா.
ஜன பாப்பா ஜன பாப்பா ஜன பாப்பா.
நான் என்ன சொல்றேன்?
என்ன சொன்னீங்க?
சின்ன பாப்பான்னு நான் சொல்றேன்.
சின்ன பாப்பான்னு சொன்னேன்.
ஆமா,
என் காதுல சன பாப்பா சன பாப்பான்னு கேட்டு
என்ன பாப்பா சின்ன பாப்பான்னு என்ன பாப்பான்னு. டேய் ஏய் ஏய் சரி டேய் டேய் வா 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 வா.
அது போனா பாட்டோம். பாப்பா எந்த பக்கம் போனா தெரியல. அந்த பக்கம் நீ தேடு, இந்த பக்கம் நான் தேடுறேன். புறப்பட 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 புறப்பட. அம்மா நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
டேய், நாம் இருவர் மட்டும்தான் தங்கையை தேடி செல்கிறோம்.
ஆ
ஆனால் நம்முடனே ஒருவன் இருப்பாங்க.
முண்டை கண்ணன் எங்க போனா தெரியல.
எங்க போனா தெரியல.
ஆ ஊராரு. ஆ இப்ப சொல்லி கொடுத்துங்க இவரு.
டேய், என்ன முக்காடு போட்டு நாயின்னு.
ஓ எஜமா ஐயா உட்காருங்க. எங்க வீட்டுல நடக்கூடாதெல்லாம் நடந்துச்சுங்க ஐயா.
டேய், உன்னுடைய வீட்டில் நடக்க கூடாத ஒரு சம்பவம் என்ன நடந்தது?
ஐயா எனக்கு ஒரு பொண்ணு இருக்குதா தெரியல.
ஏண்டா, குள்ளமா கட்டையா பம்பரமா அழகாக இருந்தது உன்னுடைய மகள்.
ஆ அது அது என்ன பண்ணுச்சு, அப்பா அப்பா எல்லார் வீட்லயும் அலுமினி குண்டால சோறு ஆக்குறாங்க, எனக்கு ஒரு அலுமினி குண்டா வாங்கி கொடுப்பான்னு வாங்கி கொடுத்தாங்க.
அதற்கென்ன இப்போ? ஏய் ஏய் சோறாக்குறாங்க, அதுக்கு நீ வாங்கி குத்தியா? சரி.
இது என்ன பண்றது, அடுப்பத்தை வச்சுட்டு அடுப்புல ஓலையை போட்டு இந்த குண்டான அடுப்பத்தை வச்சுட்டு இது பக்கத்தோட ஆக்கத்தோட இல்லாம போய் பேசி வரும்போது
ஏய் ஏய்
அது ஊர் ஊர மேது போலுது.
பக்கத்தோட அக்கத்தோட போய் வரது சகஜம்தான். சரி.
பாசமா வளர்த்துட்டாங்க.
ஏய்
எங்க ஊருக்கு ஒரு கலாய்க்காரன் வருவான்.
கலாய்க்காரன்
கலாய்க்காரன்
கலாய்க்காரன் கலாய்க்காரன்.
ஆ கலாய்க்காரன் வருவான்.
ஏய்
எங்க வீட்டு வாசல் ஒரு மரங்குது,
புளிய மரம்
மரம்
புளிய மரம்.
ஐயா புளியா மரங்குது.
ஏய் புளிய மரம்.
ஒரு நாளைக்கு அந்த கலாய்க்காரன் என்ன பண்ணா, ஐயா ஐயா உங்க வீட்டு வாசல்ல புளியா மரம் இருக்குது, அந்த புளியா மரத்து நேரில் உட்காந்து நான் கலாய் பூச்சி போசிக்கிறேன்.
ஏய் புளிய மரம் இருக்கிறது. அதற்கு நீ என்ன சொன்ன?
நம்ம தலைமையில வாரி போட்டோம்.
ஒண்ணும் கிடையாது.
ஒண்ணு வாரி பாப்பா.
சரி உட்காந்து பூச்சிதான்னு சொல்லிட்டு நான் உன்னாண்ட வந்துட்டேன்.
ஏய் ஏய் ஏய்
என் பொண்ணு என்ன பண்றது, அடே கலாய்க்காரன் நான் நம்ம வீட்டு வாசல்ல கலாய் பூசுறானேன்னு என் பொண்ணு குண்டா பொத்தல இருந்து போயிருந்தேன்.
ஏய் ஏய் டேய், உண்டா பத்துல வந்து போய் பொண்ணு உண்டா தானே பத்துல வந்து.
அலுமினி குணாண்டா.
ஏய்
ஆ அது உனக்கு குண்டா பொத்தல இருந்து போயிருந்தா இந்த கலாய்க்காரங்கிட்ட எடுத்து போய் காமிச்சிக்குது.
சரி, காமிச்சிக்குது.
கலாய்க்காரன் வேலைக்கார பையன்,
ஏய்
வேலைக்கார பையன்.
சாமாத்திக்காரன்,
ஆ
சாமாத்துக்காரன்.
என் பொண்ணு குண்டான பொத்தல வச்சுட்டான்.
என்னதா உன் பொண்ணு குணாவா?
டேய், உண்டான தானடா பத்து லட்சம்.
அந்த பொண்ணு அந்த குண்டான பொத்தல வச்சுட்டான்.
ஏய் சரி, பத்து மாசம் ஆயிடுச்சு.
ஆகி போச்சு, பத்து மாசம் ஆகி போச்சு. அந்த கலாய்க்காரனுக்கும் என் பொண்ணுக்கும் அழகான ஆண் குழந்தை பிறந்துக்குது.
ஏய் ஏய் அழகான ஆண் குழந்தை.
ஆ கலாய்க்காரனுக்கு பிறந்த என்ன பார்த்து தாத்தான்னு கூப்பிட்டு
ஏய்
அடா பாவி.
தாத்தான் கூப்பிட்டு, டேய் உன்னை கலாயக்காரனுக்கு பிறந்தா
இல்ல எடுக்கலாமா ஜென்மத்தை?
ஜெலுமா உன்ன மாதிரி ஜெலுமா எவனா எடுத்துட்டு பண்ணடா.
எடுக்கலாமா?
ஐயா இது உடனே ஊருக்கு பொறாமையா ஆகி போச்சு.
ஏய்
என்னன்னு
ஊருக்கு பொறாமை ஆகி போய் உடனே ஜாதி கட்டு கட்டாங்க.
என்ன போறமாச்சு யாருக்கு உனக்கு?
என்னன்னு
ஆ ஐயோ ஐயோ இந்த மாதிரி போறாம இருக்கக்கூடாதா பாய்ங்கோ.
டேய், உனக்கு என்ன ஜாதி கட்டு கட்டின? சரி,
எப்பா ஊர் வாய மூணு நாள் மூடலாம், உல வாய மூட முடியாதுடா.
மூட முடியாது.
என்னதா
ஊர் வாய மூணு நாள் மூடலாம்டா.
கரெக்தான்.
உளவாய் மூடலாம் மூடலாம், ஊர் வாயை மூட முடியாதா பாவி.
ஊர் வாய மூட முடியாதா?
ஆ ஐயோ, இந்த பஞ்சாயத்துல ஆளு ஒன்று பேசுறான் ஐயா.
போடா.
என்னன்னு பேசுறாங்க?
ஏய்
இந்த பக்கம் ஒருத்தன் ஏந்து பேசுறான்.
ஏய்
என்னன்னு?
டேய், நாலுல இருந்து குளத்துல நெருப்பு எடுக்கக்கூடாது,
டேய் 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 டேய், குளத்துல போய் நெருப்பு எடுப்பாங்க, தண்ணி தான்டா எடுப்பாங்க.
டேய் டேய், குளத்துல தண்ணி எடுக்க கூட சொல்லியிருப்பாங்கடா.
ஆ குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது.
ஏ என்ன
இந்த பக்கம் ஒருத்தன் பேசுறான், குடிக்க நிக்க முடியாத பேசுறான்.
என்ன பேசுற?
என்னன்னு?
டேய், நாலுல இருந்து அடுப்புல தண்ணி மூடக்கூடாது,
டேய் டேய், அடுப்புல போய் நெருப்பு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்கடா பாவி.
டேய் தண்ணி முன்னூறு ஏய்
அடுப்புல நெருப்பு எடுக்கக்கூடாது, ஜாதி கட்டு கட்டுறேன்,
ஆ
ஏய்
இது மட்டும் எந்த ஊர்ல இருக்கக்கூடாது, நீ எங்கன்னா ஏரிக்கார ஓரமா குட்டக்கார ஓரமா போய் குச்சை போட்டுன்னு போச்சுக்கிட்டானா.
ஆ ஆ கிடையாது.
அவங்க தேவையில வாழ்ந்துங்கிறேன், உங்ககிட்ட வேலை செய்யறேன்,
ஏய்
ஆமா.
கை நிறைய சம்பளம் கொடுக்குற, எட்டு முறை
ஏய்
ஆ ஆ
நானு என் பொண்ணு கலாய்க்காரன், கலாய்க்காரனுக்கு வந்தது
சரி.
ஆ
எல்லாம் சந்தோஷமா இருக்கிறோம். கலாய்க்காரனுக்கு வந்து என்னை பார்த்து தாத்தான்னு கூப்பிட்டு
டேய் டேய், எப்பொழுது உன்னுடைய மகன் கலாய்காரனை இட்டுன்னு போயிட்டானோ இன்று முதல் உனக்கு இந்த அரசாங்கத்தில் வேலை கிடையாது.
பாவி போயிட்டாலும் ஆ கிடையாது.
கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு, கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு.
டேய் என்ன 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 வசந்தம்?
நீ தங்கச்சி வளர்த்துங்கிற, நீ ஒரு தங்கச்சி வளர்த்துங்கிற, யோசனை பண்ணி பேசு.
ஏய்
டேய் டேய் டேய், பாத்தியா எங்க போய் எங்க வரோம் பாத்தியா?
டேய்,
அவன் தங்கச்சி கலாகாரன் தள்ளி போட்டான், நம்ம தங்கச்சி அவன் தள்ளி போடுன்னு சொல்றான்.
தள்ளி மூட்டா எவன் தள்ளி மொபைல் பண்ற?
டேய்
டேய் டேய், வானத்திலே மாசு இருந்தாலும் இருக்கலாம்,
ஓ,
ஏ
வானத்தில் இருந்த நட்சத்திரங்கள் கீழே விழுந்தாலும் விழலாம், ஆனால் என் தங்கை மீது துளு தூசு படிபடலாம்.
ஏ ஏ சிறு தூசு இருக்காது.
அருமையான வேலை, நல்லா வளர்த்துங்க.
என்ன, இன்று முதல் உனக்கு இந்த அரசாங்கத்தில் வேலை கிடையாது.
ஏ
போ, போடா, போடா, கிடையாது.
கொஞ்சம் யோசனை பண்ணி பேசு. கொஞ்சம்
திருப்பி இந்த இடத்த அரசாங்கத்தை வந்து அளத்த போ.
கலாய்க்காரனுக்கு போறது என்ன பார்த்தா
டேய் போடா, டேய்,
போடனா அஜமா அஜமா.
தங்கையை தேடி வருகிறோம்.
ஆமா
அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதை தங்கையை கண்காணிக்க வேண்டும்.
என்று வேண்டும்.
வா, வா.
அம்மா ஓ தேடி வருகிறோம்.
தங்கையை தேடி வருகிறோம். இந்த இடத்தில் எங்கேயாவது இருக்க வேண்டும்.
அடியே போடி பச்சை
தேடி தேடி
போட்டுக்கிற
குழந்தை
போடுறா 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 போற நல்லா போற.
எங்க காணுமே உங்கள்ட்ட வேணா எங்க கூப்பிடுறாங்க?
வா.
பார்த்தாயடா தங்கையை பார்த்தாயா இல்லையா?
ஆ ஆமா ஆமா, இவ்வளோ தேடி
நீ எனக்காக எனக்காக பிறந்தவன்,
ஐயா
நான் உனக்காக உனக்காக பிறந்தவன்.
தேடி அவன் போன.
ஆமா, தங்கச்சி எங்க பக்கம் போன தெரியல. நீ அந்த பக்கம் பாரு, நான் அந்த பக்கம் பாரு.
ஏய்
உன் கணவன்
ஏமா குழந்தை, அம்மா
தங்கச்சி,
ஏமா புவனேஸ்வரி, ஏமா
எங்க
ஆ
ஏமா குழந்தை காணுங்க.
ஏடா
என்னங்க நாளான தாம நாளாக
ஐயா தங்கச்சி பாருங்க, தங்கச்சி பாருங்க.
தங்கச்சி
பாவி, உங்க அம்மா தாலி அரைக்கும். அவன் தங்கி வானத்துல மாத்து இருக்குமா, அவன் தங்கச்சி மேல தூத்து இருக்காதா? லக்காடி பையன் வாங்கி தூண பையன், என்ன தூண பையன், ஓத்தா அவன் சாவாத கூட கூறானே. தலையேத்தா என் பொண்ணாவது அட்ரஸோட கலாய்க்காரனை காதலிச்சா, கலாய்க்காரனுக்கு பொண்ணு என்னை பார்த்து தாத்தான்னு கூப்பிடுது. அவன் தங்கச்சி ஊர் பேர் தெரியாத காதலிச்சுக்கிறாளே, அவன் எக்கேடு கட்டு போவானோ? கூட ஒரு லக்காடி பையன் தானே அவன், எங்கன்னு தெரியலையே.
டேய் என்னடாங்கிற பாவி, என்ன என்ன திட்டியா?
டேய், அவ அவனா கூட சேர்ந்து நீ அவ்வளோ பேசுன?
தெரியாம பேசிட்டா வேலை கொடுக்கணும் சொல்றதுக்குள்ள மதி மயங்கிட்டேன்.
சரி, அந்த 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 லக்காடி பையன் எங்கிறான்?
அவன் இப்படியே ஓடியாண்ணா உனி எப்படி முடியல.
அவனால ஓட முடியலடா.
எங்க பழத்துல வீணானோ எங்க செத்தானோ அவன் எங்கன போட்டான்
அவன் வானத்துல மாத்திருக்குமா, அவன் தங்கச்சி மேல தூத்து இருக்காதா?
தூசி இருக்கானா? சரி அது போனா போட்டோம்.
ஐயோ,
நீ எது மேல உட்காந்துக்கிற?
டேய், பணம் துண்டு கழு மேல உட்காந்துங்கண்டா நானு.
பணம் துணி மேல உட்காந்துக்கிற.
ஆமாண்டா.
அட அப்பாவி, டேய் குஞ்சு பாடுறான், குஞ்சு பாடுற, கீழே அடியில பாடுறா, டேய் நல்லா அடியில பாடுறா, கீழே எஜமாடா அப்பாவி எஜமா.
ஓ ஐயா, தலைவரே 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 தலைவரே,
பாவி, பார்த்தாயா?
ஏய்
ஆமாடா, என் பொண்ணாவது அட்ரஸோட கலாய்க்காரனை காதலிச்சாடா.
ஏய்
உன் தங்கச்சி ஊர் பேர் தெரியாத காதலிச்சுக்கிறான். டேய், தூக்கு மாட்டி தூங்கி விடுறான்.
ஏய் நண்பா,
டேய் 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 சொல்ல சொல்ல சொல்லாதடா பாவி.
சாவலாண்டா நீ இருக்கிறத விட.
ஏய் நண்பா, உனக்கு அரசாங்கத்தில் வேலை வேண்டும்.
ஆ ஆமா, வேலை சம்பளம் சம்பளம்.
வேலை வேணும் உனக்கு. சரி, ஏய், இது வந்து பெரிய எடுத்த சமாசாரம்.
ஆமா ஆமா
பணம் எவ்வளவு கேட்டாலும் சரி, தடை இல்லாமல் வாரி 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 தருகிறேன்.
சொல்றது புரியுதா?
ஆ
இது யாருக்கிட்ட சொல்லாத.
ஏய்.
ஆ.
உனக்கு பணம் எவ்வளவு?